திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் அனுபோக சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் வெக்கம் இல்லாத நாயை போன்ற நான் அப்படின்னு ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம். நல்ல மக்கள் இழிந்த செயல்கள் செய்யறதுக்கும் பழிபாவங்கள் செய்யறதுக்கும் வெக்கப்படணும் அப்படின்னு அறநூல் விதி சொல்லுது. ஆனா நாய் போன்ற விலங்குகள் எல்லாம் பழிபாவங்களுக்கெல்லாம் வெக்கப்படாது. அதனாலதான் நாணமில்லா நாயினேனன் அப்படின்னு மாணிக்க வாசகர் பாடுறாரு. ஏன் அப்படி பாடியிருக்காருன்னு பார்ப்போம். மாணிக்க வாசகர் சொல்றாரு, வெக்கமில்லாத நாயை போன்ற நான் உன் மெய்யடியார்கள் கூடியிருக்கும் கூட்டத்துக்கு நடுவுல போய் நின்னேன். உண்மையான அன்பு கொண்ட மெய்யடியார்கள் கூடியிருக்கும் கூட்டத்துக்கு நடுவுல உண்மையில அன்பே இல்லாத நான் வந்ததுனால நானும் பழிபாவங்களுக்கு வெட்கப்படாத நாய் போல ஆயிட்டேன். அப்போ குருவா இருந்த இறைவனின் திருத்தோள்களின் அழகை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தேனே தவிர அவரோட திருவுருவ தரிசனம் நமக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னு அவரோட கருணைய நினைச்சு பரவசப்படுற அந்த பேரன்பு என்கிட்ட இல்லையே. இப்படிப்பட்ட என்ன இறைவன் ஆட்கொள்ள நான் தகுதியானவனா? நான் தகுதியற்றவன். உண்மையான அன்பு இல்லாதவன்னு தெரிஞ்சும் நீ என்ன ஆட்கொண்ட அந்த உயர்ந்த இயல்பான உன்னோட கருணைய நினைக்கும் போது என்னோட இந்த இழிந்த இயல்ப என்னாலேயே பொறுத்துக்க முடியலையே. முனிவர்கள், சான்றோர்கள், உன் அடியவர்கள் இப்படி நிறைய பேரு பல வருஷமா உன்னை நினைச்சு கடுமையா தவம் செய்யறாங்க. அவங்களுக்கெல்லாம் காட்சியளிக்காம எனக்கு காட்சியளிக்கிறியே, அத பாக்குற தகுதி இல்லாத எனக்கு எதுக்கு இந்த உலக வாழ்க்கை? ஐயோ, என்னால பொறுத்துக்க முடியலையே. நான் தகுதி இல்லாதவன்னு தெரிஞ்சும் உன்னோட கருணையினால என்னை ஆட்கொண்டதுனால இனிமே ஓ திருவடி எனக்கு சொந்தம், எனக்கு சொந்தமான உனது திருவடிய நான் அடைவேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. திருப்பெருந்துறையில ஒரு அமைச்சரா குதிரை வாங்க போன மாணிக்க வாசகர் மெய்யடியார் கூட்டத்துக்கு நடுவுல வர்றாரு. இறைவனால திருவடி தீட்சையும் பெறாரு. தீட்சை பெற்ற பிறகு அப்படியே கண்களை மூடி இறை அனுபவத்துல மூழ்கி திளைக்கிறாரு. சில வினாடிகள் கழிச்சு கண்ணை திறந்து பார்த்தா அங்க குருவையும் காணோம், மெய்யடியார்களையும் காணோம், இறை அனுபவம் போயிருது.
இறைவன் ஆட்கொண்ட பிறகு ஏன் இப்படி விட்டுட்டு போனாருன்னு ரொம்ப வருத்தப்படுவார். இறைவனை இனி பார்க்கணும்னா அதுக்கான உண்மையான பேரன்பும் நம்ம கிட்ட இல்லையே, இப்படி என்னோட இந்த கீழான இயல்பை என்னாலேயே பொறுத்துக்க முடியலையே, இப்படி தகுதியில்லாத என்ன அவரோட கருணையினால ஆட்கொண்டதுனால இனி எனக்கு சொந்தமான உன்னோட திருவடிய நான் அடைவேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல பாடியிருப்பார். இதைத்தான் புகுவேன் எனதே நின் பாதம் போற்றும் அடியார் உள் நின்று நகுவேன் பண்டு தோள் நோக்கி நாணமில்லா நாயினேனன் நெகும் அன்பு இல்லை நினை காண நீ ஆண்டருள அடியேனும் தகுவேனே என் தன்மையே என் தாய் அந்தோ தரியேனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.